அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, 3 அசரில் நம்முடைய மனதில் நினைக்கிறத அப்படியே நடத்தி தரக்கூடிய மிக ஒரு சக்தி பெற்ற ஒரே ஒரு குட்டி வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு மகத்துவமான கண்ணியம் நிறைந்த அல்லாஹினுடைய ரஹ்மத் பொருந்திய ஒரு நாளில் தான் இருக்கோம். அல்லாஹ்வினுடைய கருணைக்கு எல்லையே இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த நாட்களை கொண்டு நம்ம எல்லோருமே அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா அல்லாஹ் ரமலான் முடிந்த உடனேயே நம்முடைய பரக்கத்தான நாட்களை இன்னும் அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்தி கொடுத்துருக்கான். இன்னும் 6 நாட்களுக்கு நம்ம எல்லோருமே கண்ணியமான பரக்கத் வாய்ந்த ஒரு நாளில் தான் இருக்க போகிறோம். இந்த நாளில் நம்ம எந்த துவாவை கேட்டாலுமே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இந்த நாளில் நம்ம ஒரு நோன்பாளியாக இருக்கணும். இன்னும் நம்ம எல்லோருமே நல்ல அமல்களை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இந்த நாளில் நம்ம அதிக அளவு இஸ்திக்ஃபார் செய்யணும், அதிகளவு செலவாத்து ஓதணும், அதிகளவு நம்முடைய துவாவையும் கேட்டுக்கொள்ளணும். ஏன்னா நம்ம எல்லோருமே சவ்வால் மாதத்தினுடைய முதல் ஆரம்ப நாட்களில் இருக்கும். இந்த 6 நாட்கள் என்பது மிக முக்கியமான நாட்கள். நம்மள பலருமே இதனுடைய சிறப்பை அறிந்து கொள்ளாமல் இருக்கும். இந்த நாளில் நம்ம ஒரு அமல் செய்யறது அப்படிங்கிறது அதிக அளவில் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த நாளில் நம்ம ஒரு நோன்பு வச்சோம் அப்படின்னா 30 நோன்பு வச்ச நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இந்த நாளில் நம்ம 6 நோன்பையும் நம்ம நல்ல முறையில் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருடம் நம்ம நோன்பாளியாக இருந்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா எந்த அளவு இந்த நாளுக்கு அல்லாஹ் கண்ணியத்தையும் ரஹ்மத்தையும் பொழிஞ்சிருப்பான் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே யோசிக்கணும். எனவே அல்லாஹாலா ரஹ்மத் செய்த இந்த 6 நாட்களை நம்ம அதிகளவு அமல் செய்யணும். இன்றைக்கு நம்மள பலருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. எந்த அமல் செஞ்சாலுமே என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனால் நான் சொல்ல போகிற இந்த குட்டி ஒரே ஒரு வார்த்தை என்பது பல வருட துவாவையும் ஒரே நாளில் உங்களுக்கு கபூலாக்கி தரும். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்வீங்க. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா சக்தி பெற்ற திருக்குரானுடைய ஒத்த வார்த்தை தான். அதுதான் குன் ஃபயகூன், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் 3 அசருக்கு நீங்கள் 300 முறை ஓதணும். இதே போல் தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் செய்யணும். 3 அசருக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் 300 முறை ஓதணும். ஆரம்பத்திலையும் கடைசியிலையும் நீங்கள் தருதை இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், 3 நாள் முடிவில் உங்களுக்கு நீங்கள் தேடுற விஷயத்தில் உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். ஏன்னா இந்த குன்ஃபைய கூன் அப்படிங்கிறது சாதாரணமான வார்த்தையே கிடையாது. இதை வச்சு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது, ஏராளமான அமல்கள் இருக்குது. இதை நம்ம எப்படி சொன்னாலும் அல்லாஹால நம்ம கேட்குறத அப்படியே தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட சக்தி பெற்ற வார்த்தை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரஹ்மத் பொருந்திய 6 நாட்களில் நம்ம இந்த ஒரு அமலையும் நம்ம செஞ்சு பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இது நிச்சயம் மாற்றம் தரக்கூடிய ஒரு அமல் தான். எனவே துஆ கபூல் ஆகாதவங்க இந்த குட்டி திக்ரை நீங்கள் ஓதிட்டே இருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நிச்சயம் அந்த ரப்பு உங்களுடைய துஆக்களை உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எனவே இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும். ரிசுக்குக்கு கஷ்டப்படுறவங்க, இன்னும் பிள்ளைகளை கவனிக்க கூட சிரமப்படுற ஏழை குடும்பத்தினருக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த ரமலானை நல்ல முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாமியா மஅனமு சாதா அரபிக் கல்லூரி கடந்த 52 வருஷமாக சிறப்பாக நடைபெற்று வருது. இந்த கல்லூரியில் உங்களுடைய 10 வயதுக்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளை நீங்கள் சேர்க்க விரும்புனீங்க அப்படின்னா இதனுடைய சிறப்பு அம்சங்களை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது 5 வருஷம் மௌலவி ஆலிம் பட்டப்படிப்பு நடைபெறுது. இரண்டாவது SSLC +1 +2 மற்றும் இளங்கலை பட்டப்படிப்பு நடைபெறுது. மூன்றாவது அரபி, உருது, தமிழ், ஆங்கிலம், ஃபாரிசி போன்ற 5 மொழிகளில் எழுதவும் பேசவும் பயிற்சி கொடுக்கப்படுது. மூன்றாவது நவீன கணினி பயிற்சி கொடுக்கப்பட்டு TCS சர்டிஃபிகேட்டும் வழங்கப்படுகிறது. நான்காவது திருக்குரான தஜ்வீது முறையில் மனனம் செஞ்சு ஹிஃப்லு பட்டமும் கொடுக்கப்படுகிறது. ஐந்தாவது தரமான கல்வி மற்றும் தரமான உணவு 3 நேரமும் கொடுக்கப்படுகிறது. இன்னும் தரமான காற்றோட்டமான வசதியான படுக்கை அறையும் கொடுக்கப்படுகிறது. மேலும் தரமான மருத்துவ வசதியும் வழங்கப்படுகிறது. இவை அனைத்துமே முற்றிலும் இலவசமாக செய்து கொடுக்கப்படுகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான வாய்ப்பை எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் மார்க்க ஞானத்தை வழங்குகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய 10 வயதிற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளை சேர்க்க விரும்புனீங்க அப்படின்னா மேலும் இதனுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் புத்தாநத்தம் என்ற ஊரில் தான் இந்த அரபிக் கல்லூரி 52 வருடமாக வெற்றி நடை போட்டு நடந்து வருகிறது. எனவே இந்த கல்லூரியில் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுடையவங்க தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் 9360891661. மற்றொரு நம்பர் 9443764560. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.